வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் மீனராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி மாதம் டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது மீனராசி அன்பர்களுக்குன்னு பார்க்க போறோம் இப்போ பார்த்தீங்கன்னா மறக்காம தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும் இப்போ மீனராசி பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் ஏதோ ஆண்டு கிரகத்தின் பயிற்சி இருக்கா எந்த பொதுவாக டிசம்பர் மாதம் இருக்கான்னு பார்த்தா இல்ல டிவிசனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாகிய குருவே மூன்றாம் இடத்துல நீடித்து சிஷபத்திலே இருக்கிறார் அதே சமயத்துல சனி வந்து விரயசனியாக சனியாக நாட்டு சனியோட முதல் பகுதி என்று சொல்லப்படுகிற விரய சனியாக நீடித்திருக்கிறார் செவ்வாய்கிற ராஜோக அதிபதி ஐந்தாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறார் அதே சமயத்துல ராகு ராசிக்குள்ளேயும் கேது ஏழாம் இடத்திலும் குரு பார்வையில இருக்கிறார் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து மீனராசிக்கு ராசிக்கு எப்படி கொடுக்குதுன்னு பார்க்கும் பொழுது ராசிக்குள்ள ராகு இருக்கிறது ஒரு இல்லற விஷயங்கள்ல ஒரு நண்பர்கள் பங்குதாரர்கள் குடும்பத்தினர் யார் வாழ்க்கையில அன்றாட நீங்க மீட் பண்றீங்களோ அவங்க கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் தொடர்ந்து உங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு கடந்த ஆறு வருஷமா ஆறு மாசமாக ஒன் இயராகவே ராகு வந்து இருக்கிறார் சோ அதையோடு சேர்த்தீங்கன்னா விரைசனி சேரப்போகிறது அதே சமயத்துல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மேலதான் ராகுகேது சனிப்பெயர்ச்சி குரு பயிற்சி எல்லாம் அடுத்தடுத்து வருகிறது சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இப்போ ஆண்டு கிரகம் என்று சொல்ல சாரி மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற செவ்வாயும் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல நீடித்திருக்கிறது சூரியன் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல டிசம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கிறார் சோ முதலா ஒரு நட்பு வீட்டில் ஒரு ஆறாம் வீட்டு அதிபதி வந்து ஒன்பதுல இருந்து சில விஷயங்கள் வந்து பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்பு கொடுத்தாலும் பத்தாம் இடத்துக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி மாறுறது பாத்தீங்கன்னா சில முயற்சிகள் வந்து திருவினையாக்கக்கூடிய அமைப்பு நீங்க இது வரைக்கும் பிளான் பண்ணது வந்து எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்பு தொழில் முயற்சி வேலை முயற்சி உத்வேக முயற்சி இது எல்லாத்துலயுமே ஒரு நல்ல வளரை கொடுக்கக்கூடிய செகண்ட் ஆஃப் நிறைந்த ஒரு காலகட்டமாக டிசம்பர் செகண்ட் ஆஃப் வந்து மீனராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் சூரியன் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடம் வர்றது ஒரு பலம் என்னன்னா இந்த சமுதாயத்தில் இந்த உலகத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறத வந்து கொஞ்சம் நிலைநிறுத்த முடியக்கூடிய அமைப்புகள் அதுக்கு வேணுங்கிற பிராப்தங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்க நீங்கள் கரெக்டாக இதை யூஸ் பண்ணிக்கணும் அதே சமயத்துல சுக்கர பகவான் பாத்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதி பத்தாம் இடத்துக்கு சேர்றதும் இன்னுமே வந்து பத்தாம் வீட்டுக்கு வலு சேர்த்து சேர்க்கக்கூடிய அமைப்பாகவும் சில முயற்சிகள் வந்து திருவணையாக்கக்கூடிய அமைப்புகளாகவும் தான் இருக்குது புதன் நீடித்த ஒன்பதாம் வீட்டிலேயே குரு பார்வை இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் பங்குதாரர்கள் இல்லற வந்து ஆணா இருந்தா பெண் பெண்ணா இருந்தா ஆணாங்கிற மாதிரி குடும்ப அமைப்புகளை வந்து ஓரளவுக்கு நம்ம டாலரேட் பண்ணி கொண்டு போய்க்கலாம் என்னதான் ராகு கேது பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி சமாளிக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பார்வை வந்து புதன் மேல கொடுக்குறது மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு இதுவரை கொஞ்சம் டல்லா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாசம் அது குறிப்பா டிசம்பர் மாசத்துல இருந்தே கொஞ்சம் நல்லா கிளாரிட்டி வரக்கூடியது மேற்கொண்டு ஃபியூச்சர்ல என்ன மாதிரி ஹையர் ஸ்டடிஸ் பண்ணணும் எது மாதிரி போகணும் படிக்கக்கூடிய விஷயத்துல சில சில கிளாரிட்டி இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயத்துல சில கிளாரிட்டி பெறுவது ஐடி சாஃப்ட்வேர் அக்கௌண்ட்ஸ் கிரியேட்டிவான விஷயத்துல டெலிகம்யூனிகேஷன் கிரியேட்டிவ் சோஷியல் மீடியா அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்குள்ள நல்ல மேன்மையும் நல்ல ஒரு புரிதலும் பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி மாதம் ஆகிய டிசம்பர் மாதம் வந்து மீன ராசிக்காரர்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் என்னதான் ராசிக்குள்ள ராகு இருந்தாலும் ஏழாம் இடத்துக்கு கேது இருந்தாலும் சில கருத்து வேறுபாடுகள் சில பிரச்சனைகள் மனசுல சில கல கலக்கங்கள்லாம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் நமக்கு பத்தாம் இடத்துல சில பலம் பெறுவதனால சில காரியங்களை நீங்க செய்து கொள்ளலாம் சில இறங்கி இந்த காலத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு சில விஷயங்கள் செய்து முடிக்கலாம் அதுவே அடுத்த வருஷம் வரக்கூடிய ஜென்மசனி காலகட்டத்துக்கு சில சமாளிக்கக்கூடிய அமைப்புக்கு இது உதவக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்கிறது நீங்க கன்சிடர் பண்ணிக்கணும் சோ குரு வந்து பதினொன்னாம் பாவத்தை நீடித்து பார்க்கும் பொழுது என்னதான் பிரச்சனை இருந்தாலும் சிறு சிறு லாபங்களும் சிறு சிறு வெற்றிகளும் பெறக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க அதே சமயத்துல இப்போது பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராஜோகாதிபதி கடகத்திலே நீடித்திருந்து பதினொன்றாம் ஆவது பார்ப்பதன் கோம் குழந்தைகள்னால சில வந்து மெனக்கெடுதல் சில பேத்துக்கு அவங்களோட மேன்மைக்காக சில செலவு பண்ணுறது அது மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு ஸோ குழந்தைகள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து அவங்க எது மாதிரி போயிட்டுருக்காங்க அது மாதிரி கைட் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது இதே மாதிரி சீனியர் சிட்டிசனுக்கும் பார்த்தீங்கன்னா சில ஹெல்த்து ஹெல்த் ரிலேட்டடான சில விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது விரைய சனி போயிட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செலவுக்கு பிரச்சனையே இல்லை நீ கைக்கு பணம் வருதோ இல்லையோ செலவு வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து தொழிலதிபர்களுக்கு ஓரளவுக்கு ஆடல் முப்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய குடும்பத்தினர்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த விரேசனி சனி வந்ததுலேருந்தே ஒரு வருஷமா பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களுக்கு எதுக்கெடுத்தாலும் செலவு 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 மருத்துவ செலவு அந்த இருக்கும் ஸோ என்னதான் வருமானம் வந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கை கெடுதலும் கொஞ்சம் ஒரு மாதிரி கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளமும் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு இது வந்து ஒரு தற்காலிகமான விஷயம் தான் இது ஓரளவுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வருஷம் மீனராசி ஜென்மசனி முடித்ததுக்கு அப்புறம் நம்ம ஓரளவுக்கு மேலே வந்துடலாம் ஒரு கேஷ் ஃப்ளோவில் வந்து ஒரு பாசிட்டிவாக வந்துடுவோங்கிறது நீங்க உணரணும் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி நம்ம இரிட்டேட் ஆனோம்னா கண்டிப்பாக வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய விஷயத்துல நம்ம டிஃபிகல்ட்டாக போயிடும் லக்னத்தில் ராகு இருக்கும் பொழுது கொஞ்சம் விசித்திரமான ஒரு எண்ணங்கள் கொடுத்து சில எதிர்மறையான எண்ணங்கள் கொடுக்கக்கூடிய அப்படி இருக்கு அதெல்லாம் நீங்க கொஞ்சம் வச்சா தான் நீங்க அடுத்து போகக்கூடிய காலகட்டத்தில் நீங்க வந்து நீங்க நினைக்கிறத சாதிச்சு வேகமாக செல்வது முக்கியம் இல்லாமல் விவேகமாக செல்வதுதான் காலத்தின் கட்டாயமாக இருக்குதுங்கிறது மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அதுல நீங்க டிசம்பர் மாதம் நடக்கக்கூடிய செயல் மூலமாவே நீங்கள் அது தெரிஞ்சு எப்படி ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு முடிக்கிறப்பவே எதில் மூலமாக நம்ம செய்ய முடியுது எப்படி இருந்தா காரியம் சாதிக்க முடியுது இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஏழு நாள் சனி மாதிரி இக்கட்டான சுச்சுவேஷன் தான் எப்படி நம்ம வந்து மீண்டு வருவதுங்கிறங்கிற பாடத்தை புகத்தக்கூடிய ஒரு அருமையான மாதமாக டிசம்பர் மாதம் இருக்குதுங்கிறது சொன்னால் அது மிகையாகாது அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து எது மாதிரி கொஞ்சம் போகணும் எல்லாமே அந்த புதன் குருவின் பார் இருக்கிறனால கொஞ்சம் ஓஸ்ட்டு விவேகமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் எப்பவுமே கை கொடுக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான பலனையை தெரிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி கிரகங்கள் இருக்கிறது எந்தெந்த நட்சத்திர இருக்குது என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது அந்த தசநாதனும் புக்திநாதனும் எப்படி இருக்கிறாங்க அது கோச்சாரத்தில் வந்து எது மாதிரி அமைப்பு இருக்குங்கிறது எல்லாம் மிக்ஸ் பண்ணி சே சேர்த்து பார்க்கும்பொழுது ஒரு துல்லியமான ஒரு லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் அனலைஸ் பண்ணி அடுத்து எது மாதிரி கொண்டு போகிறோம் எது மாதிரி முடிவுகள் நம்ம எடுக்கலாங்கிறது துல்லியமாக ஜாதக நாங்கள் பார்க்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது ஒரு பொதுவான பலன்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்